உலகமெரியில் உள்ளவருக்கு உன்னதமான நாடகம்.
உலகமடையில் உயிரிருக்கும் உன்னதமான நாடகம். உத்தம காந்தி சத்தியஜோதி சரித்திரம் படைத்த நாடகம்.
இந்த நாடகம்
பாட்டாளி வர்க்கம் கூட்டாளியாக உட்கார்ந்து பார்க்கும் நாடகம். அங்கள் பங்கள் ஒன்றாய் கூடி அன்பாக பார்க்கும் நாடகம். நாடகம் எங்கள் நாடகம், நாடகம் எங்கள் நாடகம்.
நாடகம் இது நாடகம்.
நாங்கள் நடிப்பது கூத்து, நீங்கள் ரசிகன் பார்த்து.
நாங்கள் அடிக்கிற கூத்தி ரசிகரை பார்த்து நீந்து
நாங்கள் நடிப்பது கூத்து, நீங்கள் நடிக்க பார்த்து. பாருங்கள் அமைதி காத்து, பொறுமையோட கை கோர்த்து, பொறுமையோட கை கோர்த்து. அருமையுள்ள ஐயாக்களே, அண்ணன்மார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களே நிப்பாட்டுங்களே.
அருமையுள்ள அக்கா மாறி அண்ணமார்களி ஆரவார பேசிகளே பாட்டுங்களி.
அருமையுள்ள ஐயாக்களே, அண்ணன்மார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களே நிப்பாட்டுங்களே. பெருமையுள்ள அம்மாக்களே,
பெருமையுள்ள ஐயா மாறி.
பெருமையுள்ள அம்மாக்களே, அக்காமார்களே, கண்ட பேச்சுகளே பேசாம உட்காருங்களே. அருமையுள்ள ஐயாக்களே, அண்ணன்மார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களே நிப்பாட்டுங்களே, நிப்பாட்டுங்களே, நிப்பாட்டுங்களே. அப்படி இருக்கணும். அடினால் அடி ஆத்தே பக்கம் மேல அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்ப்பா. அன்பு பண்பு ஒருங்கி அமைந்து கல்வி கடலை கடைந்து அமுதம் எடுத்து அதை நாட்டிற்கு நல்விருந்தளிக்கும் கவிவாணர்களுக்கும் தேசத்தொண்டை சிறந்த தொண்டாக கருதும் தலைவர்களுக்கும் உள்ளத்தின் உணர்ச்சிகளை அள்ளி அணித்து நடிக்க வந்திருக்கும் உயிரோவிய கலைஞர் பெருமக்களுக்கும் பெருமைக்குரிய பெரியவர்களுக்கும் தயால சிந்தனை உள்ள என்னை பெற்றெடுத்த தாய்மார்களுக்கும் உடன்புற சகோதர சகோதரிகளுக்கும் நாடகத்தை காண வந்திருக்கும் நாடகக்கலா ரசிக பெருமக்களுக்கும் நாடகத்தந்தை தவ திரு சங்கராசாமி ஐயா அவர்களுக்கும் உலகம் என்னும் நாடக மேடையில் என்னை குரு, என்னை சிரிப்பு நடிகனாக உருவாக்கிய என் குருவின் குரு எழுவனியை சேர்ந்த AS Thangavel ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பண்பான பாசமான வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஆமா. ம்.
அண்ணா எல்லாருக்கும் வணக்கம் வச்சாச்சு.
சரி.
சர்ல சொல்லுன்னு போய் டான்ஸ் பாப்பா வெளியே தள்ளிடுவான்.
ஆ.
பேராசை பெருன்னு ஒரு பழமொழி இருக்காது, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்ன இருக்கு அப்படி என்ன காரணம்?
அதாவதுண்ணே, அந்த காலத்துல அக்கம் பக்கத்துல சண்டை போட்டாலும் புழுங்கரிசியை காய அவிச்சு காய போட்டு போகும் தெரியுமா?
ம். ம்.
புழுங்க நல்லா வெளியே களத்து மட்டில் காய போட்டிருப்பான்.
வெளியில காய போற மாதிரி. ம்.
அந்த நேரம் பார்த்து ஒரு சத்த மழை துருவான். மழை துருனா அந்த புழுங்கு நெல் அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை சத்தம் மறந்து கூட்டமா சேர்ந்து அழுவாங்க. ஆனா இது கூட பரவாயில்ல, இப்போ ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் பேராசை அதிகம்னே.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அது எப்படி பேராசைன்னு சொன்னா எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. எப்படின்னா, என் வீட்டு பக்கத்து வீட்டுல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு, நல்லா கேட்டுக்கங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
ம். ம்.
இதுல தம்பிக்காரனுக்கு பெரிய பேராசையே கிடையாது. அதுக்கு ஆப்போசிட்டா அண்ணன்காரன் இருக்கான், பெரிய பேராசைக்காரன். ஒரு நாள் தம்பி காட்டுக்கு விறகு வெட்ட போய்க்கிருக்கான். அங்க தற்சயமா ஒரு சாமியார் வராரு. இவன் பெரியவரை பார்த்தாலும் போய் மரியாதை செலுத்துறேன். ஐயா வணக்கம் ஐயா, நான் இந்த மாதிரி இந்த ஊர்ல இருந்து காட்டுக்கு விறகு விட்டு வந்தேன், உங்களை பார்த்தோன்னே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிறேன், என்னை வாழ்த்துங்கன்னு சொல்ல இவன் போய் வணக்கம் வச்சுட்டான். இவனை பார்த்தோன்னே இந்த நல்ல குணத்துக்கு பார்த்தோன்னே அந்த சாமியார் ஒரு முட்டையை மந்திரிச்சு கொடுத்துட்டாரு.
சரி,
சரி.
எப்படி மந்திரிச்சு கொடுத்துருக்காரு?
ஆ
நீ வீட்டுல போய் இந்த முட்டையை நீ எதை நினைச்சு மனசுல நினைச்சு உடைக்கிறியோ அப்ப இந்த எல்லாம் நடக்கும் சொல்ல.
ஆ சரி.
இவன் வீட்டுக்கு போற அந்த முட்டையை எடுத்துக்கிட்டு இவன் என்ன கேட்கிறியா?
என்ன?
எனக்கு ஒரு சொந்த வீடு, என் பொண்டாட்டி கொஞ்சோன்னு நகை போதுங்க சாமின்னு சொல்லிட்டு சாமி நினைச்சு இந்த முட்டையை உடைக்க.
சரி.
இவன் பேராசை அதிகமா படாதனால என்ன நினைச்சு உடைச்ச உடனே வீடு பூரா தங்கம், பொண்டாட்டிக்கு நகை நட்டு காசு பணம் எக்கச்சக்கம்,
ம்.
பூரா பெரிய அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்கு.
ஊர்ல பூரா நகை. இவன் தான் முத பணக்காரு.
ம்.
இவன் பணக்காரனை பத்தி இவங்க அண்ணனுக்கு பொறாம, எப்படி நம்மளோட தம்பிக்கார இவ்வளவு பணக்காரன் ஆயிட்டானு, பணம் வந்துச்சுன்னு வெங்கிட்டு கலவன்ட்டு வந்துட்டானான்னு கேட்க தம்பிக்கார யதார்த்தமானவே எப்படின்னா அண்ணங்கார இருந்தாலும் கேட்கிறேன்ட்டு, அண்ணன் நான் அந்த மாதிரி காட்டுக்குள்ள போனேன், இந்த மாதிரி ஒரு சாமி பார்த்தேன், சாமி ஒரு முட்டையை கொடுத்தாரு, உடைச்சேன், இப்படி ஆயிட்டேன்னு ஒன்னு.
இவனுக்கு எப்படி அவ்வளவு பணம் வந்துச்சு? சரி. ம்.
இவனுக்கு பேராசை, ஆகா நம்மளும் போகணும், சாமியை பார்க்கணும், முட்டையை வாங்கணும், உடைக்கணும்னு.
ம்.
இவன் வேகமா போறேன் அந்த காட்டுக்குள்ள சாமியார் தேடுறேன் அங்க இங்கேண்டு. கடைசியா ஒரு ஆலமரத்தடியில சாமி தியானம் பண்ண இவன் வர்றதை பார்த்துட்டு இவன் யானை சாமிக்கு யானை திருஷ்டியில் தெரிஞ்சிருச்சு.
ம்.
ஆகா வர்றது பெரிய பேராசக்காரனா இருக்கேனே, இவனை எப்படா சமாளிக்கண்டு வந்தவனே இவனை ஆசீர்வாத வணக்கம் வச்சுட்டு, இந்தப்பா உனக்கு ஒரு என் தம்பிக்கு ஒரு முட்டை கொடுத்தீங்க, அதே மாதிரி எனக்கு ஒன்று கொடுங்கன்னு சொல்ல இவரும் கொடுக்க.
ஆமா.
ம்.
இவனுக்கு இவன் பேராசையை பாருங்க, சாமி எனக்கு ஒரு முட்டை கொடுத்தா பத்தாது, எனக்கு ரெண்டு முட்டை சேர்த்து மூணு முட்டை கொடுங்கன்ற.
எப்படி? ஆ. ஆத்தியா.
இவன் பேராசை போன போட்டு அந்த சாமியார் கொடுக்க இவன் வீட்டுல போய் அந்த முட்டையை என்ன யோசிச்சு என்ன பொருள் வாங்குவோம் என்ன கேட்போம்னு நினைக்க அந்த நேரம் பார்த்து அவன் பொண்டாட்டி என்னங்க என்னங்க சமைக்கண்டு மசுர சமைன்னு சொல்ல.
ம். ம்.
இந்த நேரம் பார்த்து அவனுக்கு ரெண்டு பிள்ளைங்க.
ஆ.
அவனுக்கு எப்படி ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பிள்ளை யமகண்ட, ஒரு பிள்ளை ராவுகாலம்.
விளங்கும்டா.
இந்த யமகண்ட ரெண்டு பிள்ளை இவன் மசுர சமைன்னு சொல்ல அந்த முட்டையை போட்டு உடைக்க ஒரு முட்டையா பூரா மசுரா போச்சு.
போச்சுடா.
இவன் தலை மசுரு, இவன் உடம்புற மசுரு, பொண்டாட்டி சேலையை தூக்குனா மசுரு.
ம்.
என்ன சொல்றீங்க? பொண்டாட்டி சேலையை தூக்குனா மசுரு.
ஏய்.
எத்தனைப்பா?
எந்த சேலை இப்ப கேட்கறீங்க வருங்க. பொண்டாட்டி சேலையை தூக்குனா வீட்டுல பீரல் இருக்குல்ல, பீரல் சேலையை தூக்க பூரா மசுரு.
ஆமா.
ஐயோ இவ்வளவு மசுறு வந்துருச்சுன்ட்டு இவன் வருத்தான்.
ஆ
திரும்பி ரெண்டாவது முட்டை உடைக்கிறேன், எனக்கு எந்த மசுரும் வேணாம் சொல்ல, பூரா மொழுக்குன்னு போயிட்டு மொழுக்குன்னு எப்படி இருப்பியா?
ஆ. ஐயோப்பா,
எப்படி முழு முழு பிராய்லர் கோழி மாதிரி,
ஐயா பிராய்லர் கோழி மாதிரி
பூரா மாறி முத்தண்ண மாதிரி இருந்திருக்காங்க.
மாறி முத்து பார்க்க நல்லா தான் இருக்கு.
சரவணன் அப்படி இருப்போம் பாத்துக்க.
இதுல மாம்சே, இதுல அந்த ரெண்டு குழந்தைய சொன்ன மாதிரி யமகண்ட ராவுகாலா, அந்த ரெண்டு குழந்தை மொட்டை தலையா வழுக்கு வழுக்குன்னு எப்படி இருக்காங்க?
ஆமா. எப்படி
மைதா மாவுல செஞ்ச கொழுக்கட்டை மாதிரி கிடக்குறாங்க.
ஏங்க
சேவிங் பண்ண தேவையில்லைட்டீங்க. ஏன்னா இப்ப என்ன செய்ய, அந்த ரெண்டாம் முட்டை உடஞ்சோடனே இவனுக்கு எல்லா மசுரும் போனோன்னே இவனுக்கு வருத்தம். மூணாம் முட்டை இருக்குல்லடான்ட்டு எனக்கு இந்த மசுர் வேணாம், இருக்கிற மசுர் வந்தா போதும்னு சொல்லி மூணாம் முட்டை உடைக்க வந்த எல்லாம் போக நார்மலா எப்பவும் போல வந்துருச்சு. மசுரு நார்மலா எல்லா முடியும் எப்பவும் போல வந்துருச்சு.
நார்மலா.
பிள்ளைகளுக்கு எல்லா பொண்ணு பொண்டாட்டிக்கு புருஷனுக்கு அக்கம் பக்கம் எல்லாருக்குமே வந்துருச்சு. எதுக்கு சொல்றேன்னா, ஆம்பளை பொம்பளைக்கு பேராசை இருக்கணும், ஆசை இருக்கணும். பேராசை இருக்க கொண்டு கேட்டுக்கிட்டு நான் போயிட்டு டான்ஸ் பாப்பா வெளியே தள்ளுறேன். நானே நின்று அறுத்துக்கு இருக்க மாட்டேன். நாடகம் நடப்பது நன்னாலே, நாட்டியம் இருப்பது பின்னாலே.
நாடகம் 14 நடப்பது எங்க பின்னாலே.
நாடகம் நடப்பது நன்னாலே, நாட்டியம் இருப்பது பின்னாலே. பார்த்து ரசிக்கணும் கண்ணாலே, நாங்கள் முன்னுக்கு வருவது உங்களாலே. நாடகம் நடப்பது நன்னாலே, நாங்கள் நடிக்கும் நாடகம் நவரச நிறைந்த நாடகம்.
நாங்கள் நடிக்கும் நாடகம் இந்த நாடகம்.
நாங்கள் நடிக்கும் நாடகம் நவரச நிறைந்த நாடகம். இது போல் என்றும் நடக்கணும், இதே நீங்கள் ரசிக்கணும். நாடகம் நடப்பது நன்னாலே, நாட்டியம் இருப்பது பின்னாலே. பார்த்து ரசிக்கணும் கண்ணாலே, நாங்கள் முன்னுக்கு வருவது உங்களாலே. நாடகம் நடப்பது பழமை, நடிப்பதெல்லாம் புதுமை.
நாடகம் நடிப்பது பழமை, நாங்கள் நடிப்பது புதுமை.
நாடகம் நடிப்பது பழமை, நடிப்பதெல்லாம் புதுமை. தேங்கி கிடக்குது திறமை, தேங்கி கிடக்குது திறமை. கேட்டு ரசிக்கணும் பெருமை பெருமை. நாடகம் நடப்பது நன்னாலே, நாட்டியம் இருப்பது பின்னாலே. பார்த்து ரசிக்கணும் கண்ணாலே, நாங்கள் முன்னுக்கு வருவது உங்களாலே, முன்னுக்கு வருவது உங்களாலே, உங்களாலே.
பவனாக நடித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அருமை சகோதரர் விஜய் அவர்களுக்கு நம்முடைய தங்கவேல் ஐயா மாணவருடைய சார்பாக பொன்னாடை போர்த்தி வருகின்றார்கள்.
எனக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய ஊர் கிராமத்தார்களுக்கும் மற்றும் ஏஎஸ் தங்கவேல் ஐயா வம்சாவளிகளுக்கும் என் சார்பும் என் கலை குடும்பம் சார்பும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.